Hello friends, welcome to K R V Samayal. இன்றைக்கி வந்து ஒரு சாஃப்டான மல்லிகைப்பூ இட்லி செய்ய போகிறோம். இது நல்லா மெத்து மெத்தன்னு பஞ்சு போல் இருக்கும். இதை பிச்சு பார்த்தோம்னா அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், இது ஆறின பிறகு கூட நல்லா சாஃப்டாக இருக்கும். அப்படியே இட்லியை பிச்சு பார்த்தோம்னா எப்படி இருக்குது பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்ட்டு. இந்த மாதிரி நல்லா மென்மையான பஞ்சு போல் இட்லி எப்படி செய்யலான்ட்டு இப்போ பார்க்கலாம். ஒரு கப்பு வந்து நான் இதுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த பச்சரிசி வேணுமுனாலும் எடுத்துக்கலாம். அடுத்து இட்லி அரிசி வந்து ஒரு மூணு கப் எடுத்திருக்கேன். மொத்தம் நாலு கப் அரிசி. அதுக்கு வந்து நான் ஒரு ஸ்பூன் வெந்தயம் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா மூணு தடவை அலசிட்டு அந்த தண்ணியெல்லாம் கீழே விட்டுட்டு அப்புறமா ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கிடுவோம். இந்த தண்ணியை கீழே விட்டுக்கிடுவோம். இப்போ அஞ்சு மணி நேரம் ஊறட்டும். அடுத்து உளுந்து வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். ஒரு கப்பை வந்து இதையும் மூணு தடவை அலசிட்டு ஒரு மூணு மணி நேரம் மட்டும் ஊற வச்சா போதும் உளுந்து. நாலு கப் அரிசிக்கு ஒரு கப் உளுந்து, ஒரு ஸ்பூன் வெந்தயம், அரை கப்பு வந்து ஜவ்வரிசி, மாவு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். அதை ஒரே ஒரு தடவை மட்டும் அலசிட்டு இதையும் அப்படியே ஊற வச்சுக்கிடுவோம். இந்த ஜவ்வரிசி சேர்க்கும்போது இட்லி நல்லா மா மல்லிகைப்பூ மாதிரி பூ போல் இருக்கும். இப்போ மூணுமே நல்லா ஊறிடுச்சு. அரிசி, உளுந்தம்பருப்பு, ஜவ்வரிசி எல்லாமே ஊறிடுச்சு. இப்போ வந்து கிரைண்டரில் வந்து கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு ஃபஸ்ட்டு வந்து உளுந்தை அரைச்சி எடுத்துக்கிடுவோம். உளுந்தை போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைக்கணும். அப்போ சைடில் இருக்கிறது, இந்த இடுக்கில் இருக்கிறதெல்லாம் அப்பப்போ எடுத்து விடணும். எடுத்து விட்டுட்டு ரொம்பவும் தண்ணி விடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு தான் அரைக்கணும். அப்போ தான் மாவு நல்லா பொங்கி வரும். இந்த இட்லி வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து மாவு அரைப்பட்டுட்டு இருக்குது பாருங்கள். மாவு நல்லா பொங்கி வந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா பொங்கி வரணும். அப்போ தான் வந்து இட்லி நல்லா பூ போல் மென்மையாக இருக்கும். இப்போ வந்து இந்த மாதிரி தொட்டு பார்த்தோம்னா நல்லா பஞ்சு போல் லேசாக இருக்கும். இப்போ வந்து இந்த இதை வந்து ஒரு கிண்ணத்தில் தண்ணியை விட்டுட்டு அதில் இந்த மாவை போட்டு பார்த்தோம்னா அப்படியே மிதக்கும். மாவு வந்து கரையக்கூடாது, அப்படியே மிதக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி லேசாக இருக்கணும் மாவு. அப்போ தான் இட்லி வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். அடுத்து வந்து இந்த மாவை வந்து ஒரு பாத்திரத்தில் அள்ளி எடுத்துக்கிடுவோம். இந்த மாவை அப்படியே கீழே விட்டோம்னா அப்படியே பூ போல் விழுகும். அடுத்து வந்து அரிசியை ஆட்டிக்கிடுவோம். கொஞ்சம் தண்ணியை விட்டுட்டு அரிசியை போட்டுக்கிடுவோம். அரிசியை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்டு தண்ணி கொஞ்சம் விடணும், ரொம்பவும் விடக்கூடாது, அப்புறம் தண்ணியாக ஆயிரும். இப்போ மாவு ஜவ்வரிசி ஊற வச்சோம்ல, அதையும் இது கூடயே சேர்த்து போட்டுக்கிடுவோம். போட்டுட்டு இப்போ வந்து கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு அப்படியே அரைக்கட்டும். அந்த ஓரத்தில் இருக்கலாம் எடுத்து விட்டுட்டு நல்லா இப்போ அரைச்சிட்டு இருக்குது. இந்த மாதிரி நல்லா மா லைட்டாக குருணை பதத்துக்கு அரைக்கணும், ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. ரவை பதத்தை விட கொஞ்சம் குருணை கம்மியாக இருக்கணும். அரைச்சி எடுத்து இப்போ தோண்டியாச்சு. இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் அள்ளி மாவை கிண்டி ரெண்டு பாத்திரத்தில் எடுத்து வச்சாச்சு. அந்த தேவையான அளவு மட்டும் நம்ம உப்பு போட்டு நல்லா கரைச்சிக்கிருவோம். இந்த மாதிரி நல்லா கலந்து விடும்போது தான் மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ வந்து மூடி போட்டு எட்டு மணி நேரம் நல்லா புளிக்கட்டும். இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு கொதிக்கட்டும். இப்போ மாவு நல்லா புளிச்சிருச்சு பாருங்கள். நைட்டு ஃபுல்லாக எட்டு மணி நேரத்தில் நல்லா புளிச்சு வந்திருக்கு. இப்போ வந்து இந்த மாவை வந்து நம்ம கலந்து விட்டுட்டு ஒரு இட்லி தட்டில் வந்து துணியை வந்து நல்லா நனைச்சிட்டு போடணும். அப்போ தான் வந்து இட்லி ஒட்டாமல் வரும். இப்போ ஒவ்வொரு கரண்டியாக எடுத்து தட்டில் ஊற்றிக்கிடுவோம். K R V சமையலாக முதன் முறையாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ வந்து எல்லா தட்டுலையும் ஊற்றியாச்சு. இப்போ வந்து பாத்திரம் இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதிச்சிருச்சு. எடுத்து மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வேக வச்சு எடுத்துக்கிடுவோம். இப்போ வந்து இட்லி வந்து நல்லா வெந்துருச்சான்னு பார்க்குறதுக்கு ஒரு கம்பியில் தண்ணியை முக்கிட்டு இட்லியில் விட்டு பார்த்தோம்னா ஒட்டாமல் வரணும். இப்போ ஒட்டாமல் வந்துருச்சு, இட்லி நல்லா வெந்துருச்சு. அதை ஒரு தட்டில் எடுத்து போட்டுட்டு தண்ணியை தொளிச்சிக்கிருவோம். இந்த மாதிரி தண்ணி தொளிக்கும் போது இட்லி நல்லா ஒட்டாமல் விழுகும். இப்போ பாருங்கள், ஒட்டவே இல்லை, துணியிலேருந்து அப்படியே ஒட்டாமல் விழுந்துருச்சு. இப்போ வந்து இதுக்கு சட்னி ரெடி பண்ணிக்கிருவோம். ஒரு கடாயில் வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு இருபது சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டு நல்லா வதக்கிட்டு மிளகா வத்தல் ஒரு அஞ்சு போட்டு அதையும் வதக்கிட்டு இப்போ வந்து தக்காளி வந்து ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கிருவோம். கருவேப்பிலை மல்லித்தழை கொஞ்சம் போட்டுக்கிருவோம். உப்பு தேவையான அளவு போட்டுட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிருவோம். இப்போ வந்து இது வந்து கார சட்னி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த இட்லிக்கு சூடாக இதோடு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். இதுக்கு வந்து இப்போ ஆற வச்சு அரைச்சி எடுத்துட்டு கடுகு உளுந்து கருவேப்பிலை வெங்காயம் போட்டு நல்லா பொன்னிறமாக வதங்கின பிறகு சட்னியில் கொட்டி எடுத்துக்கிருவோம். இப்போ சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து இட்லிக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். Thank you for வாட்சிங்.